بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. وقال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من يرد الله به خيرا يفقهه في الدين. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹ்வுடைய கிருபையினால இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்களினுடைய பிரசித்தி பெற்ற இஹ்யா உலூமுத்தீன் என்கின்ற கிரந்தத்தை ஒரு பாடமாக இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை மக்ரிப் தொழுகைக்கு பிறகு நடத்த வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு ஆரம்பமாக இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பற்றி நாம் இன்றைய தினத்தில் பார்க்க போகிறோம். இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்க ஹிஜ்ரி நானூற்றி ஐம்பதுல பிறந்தாங்க. கிபி ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டுல வாழ்ந்தவங்க. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மிக மிகப்பெரிய கல்வி கடல். இப்போ நானூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூத்தி அஞ்சு வரைக்கும் ஐம்பத்தஞ்சு வருஷம் தான் அவங்க வாழ்ந்தாங்க. வெறும் ஐம்பத்தைந்து வருடங்கள் வாழ்ந்த இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய பணியும் அவர்களுடைய எழுத்துக்களும் ஆயிரம் ஆண்டுகள் கடந்ததற்கு பிறகும் பேசப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னா அவர்கள் எப்படி வாழ்ந்திருப்பாங்க, எப்படி எழுதியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்னைக்கும் அரபு கல்லூரிகளில் இருக்கக்கூடிய ஆலிம்கள் ஒரு துவா ஒண்ணு செய்வாங்க, பிரபலமான ஒரு துவா. அஅதி லனா இல்மன் வ ஃபஹ்மன், யா அல்லாஹ் எங்களுக்கு கல்வியையும் விளக்கத்தையும் எங்களுக்கு வழங்குவாயாக. கமா அஅதைத ரப்பனா யா ஷேக் கஸ்ஸாலி, ஷேக் கஸ்ஸாலி அவர்களுக்கு நீ எப்படி கல்வியை வழங்கினாயோ அப்படிப்பட்ட கல்வியை எங்களுக்கு வழங்குவாயாக என்று இன்றும் உலமாக்கள் துவா செய்வார்கள். தொடர்ந்து இப்படி துவா செய்வார்கள். இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்தை நீ பிரகாசப்படுத்தியதை போன்று எங்களுடைய உள்ளத்தையும் நீ பிரகாசப்படுத்துவாயாக என்பதாக ஆயிரம் ஆண்டு கடந்ததற்கு பிறகும் வெறும் ஐம்பத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்த இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை போன்று எங்களுக்கு வழங்குவாயாக என்று கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இதிலிருந்து நம்மளால இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும், அவர்களுடைய இறைப்பணி மார்க்கப்பணி எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அவர்களுடைய பேரு அபு ஹாமித் முஹம்மத். அபு ஹாமித் அப்படிங்கிறது அவர்களுடைய குன்னியத். அவங்களுக்கு ஹாமித் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன குழந்தை இருந்துச்சு. அந்த குழந்தை சிறு வயதிலே இறந்துருச்சு. அந்த ஞாபகமாக தான் இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவர்களை அபு ஹாமித் என்பதாக சொல்றாங்க. அவங்களுடைய பேர் முஹம்மத், அவர்களுடைய தகப்பனாருடைய பேரும் முஹம்மத், அவர்களுடைய பாட்டனார் பேரும் முஹம்மத். இது எவ்வளவு அழகான ஒரு சிறப்பு. முஹம்மது பின் முஹம்மது பின் முஹம்மத், இதான் இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவர்களுடைய பேர். அவர்கள் தூஸ் என்று சொல்லப்படுகின்ற ஈரானினுடைய ஒரு கிராமத்தில் அவர்கள் பிறந்தாங்க. தூஸ் அப்படிங்கிறது இன்றைய ஈரான்ல மஷஹத் அப்படிங்கிற சிட்டிக்கு பேர் தான் தூஸ், ஒரு சின்ன ஊர். அந்த ஊர் நைசாபூர் என்று சொல்லப்படுகின்ற பிரபலமான ஒரு சிட்டிக்கு பக்கத்துல அது இருந்துச்சு. அதனால தான் இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவர்களை அபு ஹாமித் முஹம்மத் கசாலி அத்தூசி நைசாபூரி என்பதாக சொல்லுவாங்க. கசாலி அப்படிங்கிற இந்த வார்த்தையில தான் அவங்க பிரபலம். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர்களுடைய தந்தையார் நெசவு தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. கசல் அப்படின்னு சொல்லி சொன்னா நெசவு தொழில். அந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்ததுனால அந்த தொழில் பின்னணியில கசாலி என்பதாக சொல்லப்படுது. அந்த ஜாவுக்கு சத்து வச்சு வாசிச்சோம் அப்படின்னு சொன்னா கசாலி நெசவு தொழில் பின்னணியை கொண்டவர்கள். ஜாக்கு சத்து இல்லாம கசாலி என்பதாக சொன்னோம் அப்படின்னா தூஸ் பக்கத்துல கசாலா அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தை சார்ந்தவர்கள். ரெண்டு கருத்துமே சொல்லப்படுகிறது. சத்து வச்சு சொன்னோம்னு சொல்லி சொன்னா நெசவு தொழில் கொண்டவர்கள், சத்து இல்லாம கசாலி என்பதாக சொன்னா கசாலா ஊரை சார்ந்தவர்கள் என்பது அதனுடைய பொருள். மதுஹபில இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்களுடைய மதுஹபை பின்பற்றினாங்க. கொள்கையில இமாம் அஷ்அரி, இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவர்கள் வந்து அரபு மொழியிலும் ஆழமான பாண்டித்துவம் பெற்றவர்களாக இருந்தாங்க. ஃபார்சி மொழியிலும் அதே மாதிரி பாண்டித்துவம் பெற்றவங்களாக இருந்ததுனால இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவர்களுடைய குடும்பத்தார்கள் அரபு நாட்டை சார்ந்தவர்கள், அங்கிருந்து குடிபெயர்ந்து வந்தார்கள் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. பாரசீக நாட்டை சார்ந்தவர்கள் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. அவர்களுக்கு நிறைய பட்ட பேர் இருக்கு. இமாம் கசாலி ரஹிமஹுல்லாவை அல் ஆலிமுல் அவ்ஹத் என்பதாக சொல்லுவாங்க. தனித்துவமான ஒரு ஆலிம். ஜைனுத்தீன் மார்க்கத்தினுடைய அழகு என்பதாக சொல்லப்பட்டது. ஷரஃபுல் அஇம்மா இமாம்களினுடைய கண்ணியம் என்பதாக அவர்களுக்கு ஒரு பேரு. முஃப்தியில் உம்மா இந்த சமூகத்தினுடைய முஃப்தி என்பதாகவும் சொல்லப்பட்டது. எல்லாவற்றையும் விட மிக பிரபலமாக எல்லா இடத்திலும் சொல்லப்பட்டது ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய ஆதாரம் என்பதாக இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவர்கள் போற்றப்படுகிறார். இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதே அவங்களுடைய தகப்பனாரு இறந்து போயிடுறாங்க. அவங்க ஒரு பெரிய சூஃபி. எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, தானே ஹலாலான முறையில சம்பாரிச்சு தன்னுடைய கருத்துல இருக்கிறதுல இருந்து தான் சாப்பிடுவாங்களே தவிர வேறவங்கள்ட்ட இருந்து என்ன செய்ய மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. அவங்க தொடர்ந்து தன்னுடைய மகனுக்காக வேண்டி இப்படி துவா செஞ்சுக்கிட்டு வந்தாங்களாம். என்ன துவா அப்படின்னு சொல்லி சொன்னா, யா அல்லாஹ், என்னுடைய மகனை மிகப்பெரிய ஃபகீஹாக ஆக்கு, சட்ட வல்லுநராக ஆக்கு அப்படின்னு சொல்லி அவங்க துவா செஞ்சுக்கிட்டே வந்தாங்களாம். சாப்பிடுறது பூரா தூய்மையான உணவு.
பரிசுத்தமான வாழ்க்கை. அவர்களுடைய துவாவை அல்லாஹ் கபூல் செய்யாம வருவானா? அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கபூல் செஞ்சான். ஆனா இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அவங்க மூத்தா போயிட்டான். அப்ப மூத்தா போறதுக்கு முன்னாடி என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, தன்னுடைய நண்பர், அவரும் ஒரு சூஃபி, அவங்கள கூப்பிட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி நான் மூத்தா போயிட்டா என்னுடைய ரெண்டு மகன்களை நல்லபடியா அவர்களை வளர்த்து அவர்களுக்கு கல்வி ஒழுக்கம் போதித்து அவர்களை சிறந்த மனிதராக ஆக்கக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு தன்கிட்ட இருந்த காசு பணம் எல்லாத்தையும் அவர்களுடைய கல்விக்காக வேண்டி செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவங்க வஃபாத் ஆயிடுறாங்க. ரெண்டே ரெண்டு மகனுங்க தான். கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்களுடைய பேரு முஹம்மத், அவருடைய சகோதரர் அஹ்மத். ரெண்டே பேர் தான், முஹம்மத், அஹ்மத். இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். இமாம் அஹ்மத் இருக்காங்க இல்லையா, அவங்களும் மிகச்சிறந்த பேச்சாளராக இருந்தாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர்கள் பேசுனாங்க அப்படின்னு சொன்னா மக்களுடைய உள்ளத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடும். அந்த அளவிற்கு தாக்கத்தோடு பேசக்கூடிய ஒரு தனித்துவம் வாய்ந்தவர்களாக இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய சகோதரர் அஹ்மத் அவங்க இருந்தாங்க. ரெண்டு பேரையும் சின்ன வயசுல அடிப்படை கல்வி எழுத படிக்கலாம் கற்றுக் கொடுத்துட்டாங்க. அதுக்காக வேண்டி அவங்க தந்தையார் கொடுத்திருந்த காசு பணத்தையும் செலவு பண்ணி அவங்கள நல்லபடியா படிக்க வச்சாங்க. அதுக்கு பிறகு காசெல்லாம் தீர்ந்து போச்சு. தீர்ந்து போன உடனே சொன்னாங்க, இன்னி அன்ஃபகத்து லக்குமா மா கான லக்குமா, உங்களுடைய தந்தையார் என்னெல்லாம் கொடுத்துட்டு போனாங்களோ அதெல்லாம் செலவாயிருச்சு, இதுக்கு மேல செலவு பண்றதுக்கு காசு, அதனால நீங்க ஒரு மதரசால போய் ஜாயின் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அப்ப இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்கள மதரசாவுக்கு போப்பான்னு சொல்லும் போது என்ன சொல்றாங்க, கல்வியும் கிடைச்சிரும் சாப்பாடும் கிடைச்சிரும், போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, தலபுனல் இல்மு லி கைரில்லாஹி, நாங்க மதரசாவுக்கு அல்லாஹ்க்காக வேண்டிலாம் வரல. ஃபஅபா அன் யகூனல் இல்மு இல்லா லில்லாஹி, ஆனால் இந்த கல்வி இருக்கிறதே இது அல்லாஹ்விற்காக இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் தன்னை தரும், இல்லாட்டி தராது. உள்ள வர்ற வரைக்கும் சாப்பாடுக்காண்டி தான் வந்தோம், அல்லாஹ்க்காக வரல. ஆனா உள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த கல்வி இருக்குதே அது அல்லாஹ்விற்காக வந்தவர்களுக்கு தான் தன்னை தரும். அப்ப உள்ள வந்ததுக்கு பிறகு நாங்க அல்லாஹ்வுக்காக மாறிடுவோம். தூஸ் அப்படிங்கிற ஊரிலேயே ஒரு சின்ன மதரசால ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி ஓத ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாள்ல என்னெல்லாம் கத்துக்கணுமோ அந்த அடிப்படையை கத்துக்கிட்டு பக்கத்துல ஜுர்ஜான் அப்படின்னு இருக்கக்கூடிய இன்னொரு சிட்டி, அங்க நிறைய ஆலிம்கள் இருக்கிறாங்க. அதனால அங்க போப்பா, அங்க போனாக்க இன்னும் கொஞ்சம் கல்வியை கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்க ஜுர்ஜான் போறாங்க. ஜுர்ஜான்ல தான் அவங்க அரபு மொழியை ரொம்ப ஆழமாக கத்துக்கிறாங்க. ஜுர்ஜான்ல நிறைய ஆலிம்கள் இருந்தாங்க, அங்க இருந்து கல்வியை கற்றுக்கொண்டாங்க. இருபது வயசு வரைக்கும் ஜுர்ஜான்ல தான் இருந்தாங்க. அங்க படிச்ச கல்விகளெல்லாம் கிதாப்ல எழுதி மூட்டை கட்டிக்கிட்டு அங்க இருந்து திரும்ப சொந்த ஊருக்கு தூஸ்க்கு வராங்க. இருபது வயசுல ஒரு கூட்டத்தோட சேர்ந்து தான் வராங்க. வர வழியில ஒரு இடத்துல தங்குனாங்க. கொள்ளை கூட்டம் வந்துச்சு, இருந்த பொருட்கள் எல்லாத்தையும் கொள்ளை அடிச்சு கொண்டு போயிட்டாங்க. அதுல இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்க ஜுர்ஜான்ல எழுதி வச்சிருந்த கிதாபுகள், அந்த அவுராக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாணியில அந்த காலத்துல இருந்த அந்த கிதாபினுடைய அமைப்புல இருந்த அந்த நோட்டு புத்தகங்கள் எல்லாத்தையும் ஒரு மூட்டையில கட்டி கொண்டு வந்திருந்தாங்க. அந்த மூட்டையையும் சேர்த்து கொண்டு போறாங்க. கொண்டு போகும்போது இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்க மட்டும் பின்னாடியே ஓடுறாங்க. பின்னாடி திரும்பி பார்த்தா இவங்க மட்டும் ஓடியாந்துகிட்டே இருக்கிறாங்க. கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவன் எல்லாம் நிற்பாடுங்க, எல்லாம் நில்லுங்க, எல்லாம் நின்றாச்சு. தூரத்துல வரும்போது ஏப்பா எங்க வர்ற அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இருஜி வைஹக் இல்ல அஹ்லக், நீ வந்தேன்னு சொல்லி சொன்னா கொன்றுவேன், நீ போயிடு மரியாதையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்க திரும்ப போற மாதிரி இல்லை, திரும்பவும் முன்னாடியே வர்றாங்க. வந்த உடனே என்ன வேணும், எதுக்காக வேண்டி வர்ற அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, என்னுடைய ஒரு பொருள் உங்கள்கிட்ட இருக்குது, அந்த பொருள் இருக்குதே அது எனக்கு யூஸ் ஆகும், ஆனா உங்களுக்கு யூஸ் ஆகாது, அதனால அதை மட்டும் கொடுத்துருங்க. மற்றபடி கொள்ளையடிச்ச ஜாமான்களா இருக்கு, காசு பணம் அரிசி பருப்பு என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் கொள்ளையடிச்சு கொண்டு போனது பரவாயில்ல, ஆனா இந்த பொருளை பொறுத்த வரைக்கும் இது உங்களுக்கு எந்த வகையிலும் யூஸ் ஆகாது, எனக்கு தான் யூஸ் ஆகும், அதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க. சொன்ன உடனே அப்படி என்ன பொருள் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, நான் ஜுர்ஜான்ல ஓதி முடிச்ச ஒரு மாணவன், நான் எழுதின நோட்டு புத்தகங்கள் எல்லாமே அந்த மூட்டையில இருக்குது, அந்த மூட்டையை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அவன் ஒரு சிரிப்பு சிரிக்கிறான், அந்த கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவர் சிரிச்சுக்கிட்டே சொல்றான், அப்பன்னா உங்ககிட்ட இருந்த கல்வி பூரா என்கிட்ட வந்துருச்சா, உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லையா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறான். சிரிச்சாலும் கூட அந்த புத்தகங்களை வச்சுக்கிட்டு நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி அந்த மூட்டையை மட்டும் தூக்கி வீசிருங்க என்பதாக சொல்லி அந்த மூட்டையை மட்டும் தூக்கி போட்டுட்டு அவங்க மற்ற பொருட்களை எடுத்துட்டு போயிட்டாங்க. இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்க அந்த மூட்டையை தூக்கிக்கிட்டு இருபது வயசுல தூசுக்கு வராங்க. தூசுல வந்து ஒரு முடிவு பண்றாங்க, ஓஹோ இந்த கிதாபெல்லாம் கொண்டு போயிட்டாக்க நம்மள்ட்ட கல்வி இல்லைன்ற மாதிரி ஆயிருமோ அப்படின்னு சொல்லி நினைச்சு என்ன பண்ணாங்க, கொண்டு வந்த மூட்டை புத்தகத்தை பூரா இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி மூணு வயசு வரைக்கும் மூணு வருஷம் அந்த கிதாபுகளை பூரா மனப்பாடம் பண்றாங்க. இந்த கிதாப் இருந்தா தானே கொள்ளையடிச்சிட்டு போயிடுவான், அதுக்கப்புறம் தானே அந்த இல்முக்காக வேண்டி நாம கை செய்தப்படுற மாதிரி வந்துடுது. இந்த மூணு வருஷம் அந்த மூட்டையில இருந்த கிதாபுகளை பூரா மனப்பாடம் பண்றாங்க. மனப்பாடம் பண்ணிட்டு இருபத்தி நாலாவது வயசு அப்பதான் நைசாபூருக்கு போறாங்க. நைசாபூர்ல தான் மதரசா நிசாமியா, அந்த காலத்துல ரொம்ப பிரசித்தி பெற்ற மதரசா அதான் மதரசா நிசாமியா. அங்க போறாங்க. அந்த மதரசா நிசாமியால தான் அல்லாமா அபுல் மஆலி அல் ஜுவைனி ரஹிமஹுல்லா அவங்கள சந்திக்கிறாங்க. மிகப்பெரிய மாமேதை, இமாமுல் ஹரமைன் என்பதாக அவர்களுக்கு ஒரு பாராட்டு பெயரும் இருக்கிறது. அவங்க கிட்ட தான் ஃபிக்ஹ் படிச்சாங்க, அவங்க கிட்ட தான் உசூலுல் ஃபிக்ஹ் படிச்சாங்க, அவங்கள்ட்ட தான் இல்முல் கலாம் படிச்சாங்க, அவங்கள்ட்ட தான் இல்முல் அகாயித் படிச்சாங்க, அவங்க கிட்ட தான் மன்திக் படிச்சாங்க, அவங்கள்ட்ட தான் பிலாசபி படிச்சாங்க. எல்லாம் இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவர்களுடைய கல்வியினுடைய பெரும் பகுதி அல்லாமா அபுல் மஆலி அல் ஜுவைனி ரஹிமஹுல்லா அவங்கள்ட்ட இருந்து கிடைச்சதுதான். அல்லாமா ஜுவைனி ரஹிமஹுல்லா அவங்கெல்லாம் எப்போ பாடத்துக்கெல்லாம் வரமாட்டாங்களோ அந்த நேரத்துல பாடம் நடத்துற பொறுப்பை யார்கிட்ட கொடுப்பாங்கன்னு சொன்னா இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, நீ பாடம் நடத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்கள சொல்லிட்டு போவாங்க. இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவங்க பாடம் நடத்தினா இந்த புலி எட்டு அடி பாஞ்சா புலிக்குட்டி பதினாறு அடி பாயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குருவை மிஞ்சிய சிஷ்யனாக இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய பாடம் இருக்கும். ரொம்ப பயங்கரமா, ரொம்ப விளக்கமாக, ரொம்ப டெப்தா இருக்கும். தன்னுடைய உஸ்தாதையினுடைய பாடத்தை விட இவர்கள் மிகவும் அற்புதமாக பாடம் நடத்தக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஒரு மதரசாவினுடைய பிரின்சிபால், ஒரு மிகப்பெரிய மாமேதை, அவர்களை விட சிறப்பாக பாடம் நடத்தக்கூடிய அந்த திறமை, அந்த ஆற்றல், அந்த அறிவு எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்திருந்ததுனால அங்கிருந்து தான் இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லா அவர்கள் வெளி உலகத்திற்கு வர்றாங்க. ஆசிரியர் இருக்கிற போது இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லா அவர்கள் எப்படியெல்லாம் பாடம் நடத்தினார்கள் என்பதை அபுல் ஹசன் அலி அன் நதுவி ரஹிமஹுல்லா, இந்தியாவினுடைய மிகப்பெரிய மேதை, அவர்கள் ஒரு கிதாப் எழுதியிருக்கிறார், ரிஜாலுல் ஃபிக்ஹி வ தஅவதி ஃபில் இஸ்லாம் அப்படின்னு சொல்லி. அதுல இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லா அவங்க தன்னுடைய ஆசிரியர் அப்பப்ப சான்ஸ் கொடுப்பார்ல பாடம் நடத்துறதுக்கு, அந்த பாடத்தை எந்த அளவிற்கு நடத்துவாங்க அப்படிங்கிறத அந்த கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு திறமையாக பாடம் நடத்தக்கூடியவர்களாக இருந்தார். அல்லாமா ஜுவைனி ரஹிமஹுல்லா அவங்க கிட்ட படிச்சுக்கிட்டு இருந்த அந்த காலத்துல அவங்க எழுதின முதல் கிதாப் அல் மன்ஹூலு ஃபீ இல்மில் உசூல். இந்த கிதாபு ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த கிதாபுல இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்களை இமாம் ஜுவைனி ரஹிமஹுல்லா அவங்க கிட்ட போய் கேட்க ஆரம்பிச்சாங்க. என்ன உங்க மாணவர் இப்படி எழுதியிருக்காங்களே, உங்க மாணவர் இப்படி எல்லாம் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி இமாம் ஜுவைனி ரஹிமஹுல்லா அவங்க கிட்ட அந்த கிதாபை பத்தி மக்கள் எல்லாம் முறையீடு செய்யறாங்க, கூடுதல் விளக்கம் கேட்கிறாங்க. அந்த நேரத்துல ஜுவைனி ரஹிமஹுல்லா அவங்க இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவங்களை கூப்பிட்டு சொன்னாங்க, தஃபன் தனி வான ஹையுன், நான் உயிரோட இருக்கும் போதே என்ன தஃபன் செஞ்சிட்டியப்பா. ஹல்லா சபர்த ஹத்தா அமூத், நான் மூத்தா போற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாயிரேன். என்ன சொன்னா இவர்களுடைய அந்த புரட்சிகரமான அந்த எழுத்து. அஞ்சு வருஷம் நிசாமியா மதரசால ஜுவைனி ரஹிமஹுல்லா அவங்க கிட்ட ஓதுனாங்க. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இமாம் ஜுவைனி ரஹிமஹுல்லா அவங்க மூத்தா போயிட்டாங்க. அவங்க வஃபாத் ஆனதுக்கு அப்புறம் இவங்க விரக்தியா என்ன செஞ்சுட்டாங்க, மதரசால இருந்து வெளியே போயிட்டாங்க. வெளியே போய் ராணுவத்துல போய் ஜாயின் பண்ணிடுறாங்க. ராணுவத்துல ஜாயின் பண்ணா அங்க பெரிய பெரிய உலமாக்களை சந்திக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்துலதான் நிசாமுல் முல்க் என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியினுடைய கவர்னரோட ஒரு தொடர்பு கிடைக்குது. அந்த ராணுவத்துல போய் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய ஆலிம்களோட பேசுறது, மார்க்க விஷயங்கள் சம்பந்தமாக முதாக்கரா செய்யறது, இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் அவர்களுடைய அறிவையும் ஆற்றலையும் கண்டு நிசாமுல் முல்க் அவர்கள் இமாம் கசாலியோடு நெருக்கமான ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்க ரெண்டு அற்புதமான காரியத்தை செஞ்சாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, பிரபலமில்லாத நிலையில் இருந்த ஷாஃபி மதுஹபை வெளி உலகத்திற்கு கொண்டு வந்தார்கள். அதனாலதான் இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஷாஃபி ஃபிக்ஹினுடைய அவர்களுக்கு நிகரான இமாம் வேற யாருமே கிடையாது. ரெண்டாவது, அதாவது சுன்னத்துல் ஜமாத்தினுடைய அடிப்படை நாதமாக சொல்லப்படக்கூடிய அஷாரி கொள்கை, அந்த அஷாரி கொள்கையை உறுதிப்படுத்தக்கூடிய வேலை செஞ்சாங்க. இது அற்புதமான ரெண்டு காரியங்களாக இராணுவத்தில் இருந்தபோது அவங்க செஞ்சாங்க.
இவர்களுடைய அந்த அபாரமான அறிவாற்றலை பார்த்த நிஜாமுல் முல்கு வற்புறுத்தி என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க இங்க இருக்கிற ஆளு கிடையாது, நீங்க மதரசால மக்கள் மாணவர்களுக்கு பாடம் நடத்த வேண்டிய பொறுப்புக்கு தான் நீங்க தகுதியான ஆள் அப்படின்னு சொல்லி திரும்ப என்ன பண்ணிடுறாங்க, அதே மதரசா நிசாமியான எங்க அல்லாமா ஜுவைனி ரஹிமஹுல்லாஹ் அவங்க கிட்ட பாடத்தை படிச்சாங்களோ அதே மதரசால உஸ்தாதாக முப்பத்தி நாலு வயசுல வராங்க. வெளியே இருக்கும் போதே இவ்வளவு பெரிய புரட்சிகரமாக எழுதுனவங்க மதரசாவுக்கு வந்ததுக்கு பிறகு எப்படி இருப்பாங்க? அவங்க உள்ள வந்ததுக்கு பிறகு அவர்களுடைய அறிவாற்றல், அவர்களுடைய இல்மு, இதுவெல்லாம் உலகம் முழுக்க பரவியது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர்களுடைய பாடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவரும் நூறு ஆலிம்களுக்கு சமம். உட்கார்ந்திருந்த மாணவர்கள்லாம் சாதாரண ஆட்கள் கிடையாது. பக்தாதினுடைய தெருக்களிலே பல நாடுகளை சார்ந்த ஒட்டகங்களும் குதிரைகளும் கட்டப்பட்டிருந்தது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய பாடத்தை படிப்பதற்காக வேண்டி பல பகுதிகளிலிருந்து வந்திருந்த பெரிய உலமாக்களினுடைய குதிரைகளும் ஒட்டகங்களும் பக்தாதினுடைய தெருக்களில் கட்டப்பட்டிருந்ததுன்னு சொல்லி வரலாறு அழகாக பேசுகிறது. இப்னுல் அகீல் என்று சொல்லப்படக்கூடிய அரபு இலக்கண இலக்கியத்தினுடைய அபாரமான நூல், அந்த நகுவை கொடுத்த இந்த உலகத்திற்கு தந்த இப்னு அகீல் இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய மாணவராக உட்கார்ந்திருக்கிறாங்க. அபுல் ஹிதாப் ஒரு மிகப்பெரிய முஹத்திஸாக இருக்கக்கூடியவங்க, இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய மாணவர். கௌசுல் ஆலம் முஹீத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய பாடசாலையில் அமர்ந்திருக்கிறார்கள். அபூபக்கர் இப்னுல் அரபி நமக்கு தெரியும், ரொம்ப பிரபலமான மார்க்க மேதை. அவர்கள் எங்க இருக்கிறாங்க? இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய மாணவராக அமர்ந்திருக்கிறாங்க. இவங்க ஒவ்வொருவருமே தன்னுடைய பகுதியில் பிரசித்தி பெற்ற இமாம்களாக இருந்தவர்கள். இவங்க எல்லாமே இங்க படிச்சுட்டு அதுக்கப்புறம் இமாம் ஆனவங்க இல்ல, அவர்கள் இமாமாக இருக்கும் காலத்திலேயே இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய அந்த கல்வியிலிருந்து பலன் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடியவங்க கௌசுல் ஆலம் முஹீதீன் அப்துல் காதிர் ஜிலானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். இப்படிப்பட்ட மாணவர்களை வச்சு ஆசிரியருடைய திறமை என்ன அப்படிங்கிறத நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும். அதுல இப்னு அரபி அவங்க சொல்றாங்க, நான் இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்களுடைய பாடத்துல உட்கார்ந்துருப்பேன், என்னுடைய தலையை தூக்கி இப்படி பார்ப்பேன், எனக்கு முன்னாடி நானூறு தலைப்பாகைகள், அவ்வளவு பெரிய கூட்டம் இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்கள்ட்ட இருந்து பாடம் படிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சத்திய மார்க்கம் அப்படிங்கிற அடிப்படையில அதற்கு எதிர் துருவம் நிச்சயமாக இருக்கும் இல்லையா? அந்த எதிர் துருவத்தை மிக கடுமையாக எதிர்க்கக்கூடியவர்களாக இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்க இருந்தாங்க. அப்ப அந்த அடிப்படையில எழுதப்பட்டதுதான் மகாசிதுல் ஃபலாசிஃபா, பலாசபின்னு சொல்றோம் இல்லையா, தத்துவம், அவர்களுடைய நோக்கம் எல்லாம் என்ன அப்படிங்கிறத மகாசிதுல் ஃபலாசிஃபா அப்படிங்கிற கிதாப்ல எதிர்த்தாங்க. அப்புறம் தஹாஃபத்துல் ஃபலாசிஃபா, அந்த ஃபலாசிஃபா அழிந்தது என்கிற அடிப்படையில அப்படி ஒரு கிதாப் எழுதுனாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா பாத்தினியாக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தார்கள் இருந்தாங்க. அவர்களுக்காக வேண்டி ஃபலாஇஹுல் பாத்தினியா என்பதாக ஒரு கிதாப் எழுதுனாங்க. அதுக்கப்புறம் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்த கவாசிமுல் பாத்தினியா என்பதாக ஒரு கிதாப் எழுதுனாங்க. சத்தியத்தை சொல்லும் விதமாக ஹுஜ்ஜத்துல் ஹக் என்பதாக ஒரு கிதாப் எழுதுனாங்க.
ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய அந்த ஃபிக்ஹை மையமாக வைத்து அல் வஜீஸ் அப்படின்னு ஒரு கிதாப் எழுதினாங்க. இன்று இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய எழுத்தில் அவர்களுடைய இங்கில இருக்கக்கூடிய ஒரே கிதாபு இந்த அல் வஜீஸ் மட்டும்தான். மற்ற எல்லா கிதாபும் பிரிண்டடா தான் இருக்கு, எல்லா கிதாபும் புத்தக வடிவில் தான் இருக்கு. இந்த ஒரு கிதாப் மட்டும் இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எந்த இங்கை தொட்டு எந்த கையெழுத்தாக எழுதினாலும் அதே கையெழுத்து பிரதி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஏழு பல்கலைக்கழகத்துல இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய படைப்பு என்பதாக இந்த ஒரே ஒரு கிதாப் மட்டும்தான் இருக்கு. அப்ப இந்த மாதிரி பல கிதாபுகளை இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்க எழுதி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. இது இல்லாம நிறைய கிதாபுகள் எழுதினாங்க. ஏறக்குறைய இருநூறு கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க. ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்ந்து இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எழுதிய அந்த கிதாபுகளை படிப்பதற்கு நூறு ஆண்டுகள் வேண்டும். அந்த அளவிற்கு அவர்கள் தொடாத துறையே கிடையாது, சொல்லாத கருத்துக்களே கிடையாது. அவ்வளவு ஆழமான கிதாபுகளை எழுதியிருக்கிறாங்க. இமாம் கஸ்ஸாலி அவங்களே சொல்றாங்க, நான் ஃபலாசிஃபா சம்பந்தமாக நிறைய எழுதுறேன்னு சொல்லி சொன்னா ஃபல்சஃபா சம்பந்தப்பட்ட ஏ டு Z நான் படிச்சுட்டு தான் எழுதுறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக மிகப்பெரிய புரட்சி செஞ்சுக்கிட்டே இருந்தவங்க நாலு வருஷம் தான், முப்பத்தி நாலு வயசுல இருந்து முப்பத்தி எட்டு வயசு வரைக்கும் மதரசா நிசாமியால இருந்து பாடம் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சோ தெரியல, அங்கிருந்து ஹிஜ்ரி நானூத்தி எண்பத்தி எட்டு, அவங்க பிறந்தது ஹிஜ்ரி நானூத்தி ஐம்பது. அப்ப முப்பத்தி எட்டு வயசுல என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த மதரசால இருந்து வெளியேறாங்க. என்ன நடந்துச்சோ தெரியல, என்னத்தை யோசிச்சாங்களோ தெரியல, அங்கிருந்து வெளியே வர்றாங்க. நான் போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க மாணவர்கள் விட மாட்டாங்களே, அதனால என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய சகோதரர் அஹ்மது இருக்கார் இல்லையா, அவர் தான் மிகச்சிறந்த பேச்சாளராக இருக்கிறாங்க இல்லையா, மிகச்சிறந்த இல்மு உள்ளவங்களாக இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் நீ என் இடத்துல உட்காந்து பாடம் நடத்துப்பா, நான் ஹஜ்ஜிக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அவங்கள உட்கார வச்சுட்டு இவங்க ஹஜ்ஜிக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஹஜ்ஜிக்கு போறதுனா தான் நாலஞ்சு மாசம் ஆகும் இல்லையா அப்படின்னு சொல்லி இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அங்கிருந்து நேரா திமிஷ்குக்கு போனாங்க, அங்க ரெண்டு வருஷம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து பைத்துல் முகத்தஸ் வந்தாங்க, அங்க கொஞ்ச நாள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பலஸ்தீன் வந்தாங்க, அதுக்கப்புறம் மக்கா போனாங்க, அதுக்கப்புறம் மதீனா போனாங்க. இப்படியே பதினோரு வருஷம். இந்த பதினோரு வருஷத்துல அவங்க எழுதின கிதாபு தான் இஹ்யா உலூமுத்தீன். இந்த இஹ்யா உலூமுத்தீன் இந்த பயணத்துல தான் அவங்க எழுதினாங்க. இப்ப எதுக்கு இவ்வளவு பெரிய பிரபலம், இவ்வளவு பெரிய புரட்சி, இவ்வளவு பெரிய சூழ்நிலையை விட்டுட்டு இவங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களே சொல்றாங்க, அல் முன்கிது மினத் தலால் அப்படின்னு சொல்லி ஒரு கிதாப். அந்த கிதாபுல இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, என்னுடைய உள்ளத்துல ஆசைகள் இருந்தது, என்னுடைய உள்ளத்தில் மோகம் இருந்தது, என்னுடைய உள்ளத்தில் பெருமை இருந்தது, ஒரு மனிதனுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய எல்லா ஆசைகளும் எனக்கு இருந்துச்சு. அதனால அங்கிருந்து நான் வெளியே வந்தேன். என்னுடைய உள்ளத்துல புகழினுடைய ஆசை இருக்கு, என்னுடைய உள்ளத்துல வந்து இந்த மாதிரி ஆசாபாசங்கள் இருக்கு, மோகம் இருக்கு, ஷஹ்வத் இருக்கு, எல்லாமே என்னுடைய உள்ளத்துல இருக்கு. அப்ப அங்கிருந்து வெளியே வந்த வெளியே வந்ததுதான் எனக்கான விடுதலை, வெளியே வந்ததுதான் எனக்கான விடுதலை என்று சொல்லி அந்த தஸவ்வுஃப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாபு அங்கதான் ஓப்பன் ஆகுது. வெளியே வந்ததுக்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கை மொத்தமா மாறுது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா இமாம் அபு மன்சூர் அவங்க சொல்றாங்க, முப்பத்தி நாலு வயசுல இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லா அவங்க நிசாமியா மதரசால காலடி வைக்கும் போது அவங்களுடைய ஆடை இருக்க ஐநூறு திருகம் பொறுமதியான ஆடையை போட்டிருந்தாங்க. நம்ம ஊர் காசுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய். அதற்கு பிறகு பதினோரு வருஷம் இருந்தாங்க இல்லையா, பதினோரு வருஷம் இஹ்யா உலூமுத்தீன் எழுதுனாங்க இல்லையா. அவர் தன்னுடைய ஐம்பதாவது வயசுல என்ன செய்யறாங்க, மீண்டும் தன்னுடைய ஊருக்கே வந்தாங்க. அப்ப அவர்கள் அணிந்திருந்த ஆடையை நாங்க பார்த்தோம், அது பதினஞ்சு திருகம் கூட பொறுமதியானதாக இல்லை. வெறும் முந்நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் அளவுக்கு பொறுமதியான ஆடையை தான் அவங்க என்ன செஞ்சிருந்தாங்க, போட்டிருந்தாங்க என்பதாக சொல்றாங்க. இந்த பதினோரு ஆண்டுகளை தான் சிறப்பான காலம், இதுதான் எனக்கு நேர்வழியை தந்த காலம், இதுதான் உண்மையானது, இதுதான் சத்தியமானது என்பதாக அவங்க சொல்றாங்க. அந்த மதரசால இருந்து வெளியே வந்தவொடனே நேரா ஃபழ்ல் இப்னு முஹம்மத் அப்படிங்கிறவங்களை போய் சந்திக்கிறாங்க. அவங்க பெரிய சூஃபி. அவங்கள்ட்ட இருந்து தான் இந்த தஸவ்வுஃபினுடைய இல்மு அவர்களுக்கு கிடைத்தது. அதற்கு பிறகு அபூ தாலிப் அல் மக்கி அவர்கள் ஒரு பெரிய சூஃபி, அல் ஹாரிஸ் அல் முஹாசபி அவர்கள் பெரிய சூஃபி, இவர்களுடைய தொடர்பு அவர்களுக்கு கிடைத்தது. ஜுனைதுல் பக்தாதி அவர்கள் பெரிய சூஃபி, அபூபக்கர் ஷிபலி அவர்கள் பெரிய சூஃபி, பாயசீதுல் பிஸ்தாமி அவர்கள் பெரிய சூஃபி. அவர்களுடைய கிதாபுகளை தான் எப்பயுமே படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த காலகட்டத்துல இவர்களுடைய படைப்புகளை தான் அதிகமா படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த பதினோரு வருஷம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு பிறகு ஐம்பது வயசுல தன்னுடைய சொந்த ஊருக்கு வராங்க. தன்னுடைய சொந்த ஊருக்கு வந்தா பக்கத்துல ஒரு பள்ளிவாசல், அங்க பாடம் நடத்துவாங்க. ஒரு ஹான்கா ஒண்ணு திக்ரு திலாவத்துல ஈடுபடுறதுக்காக வேண்டி அங்க வந்து ஆன்மீக பயிற்சி அளிப்பாங்க. இதுதான் கடைசி அஞ்சு வருஷம், ஐம்பது வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவர்களுடைய காலம் என்பது அப்படிதான் போனுச்சு. அவர்கள் அல் முன்கிது மினத் தொலால் என்கின்ற அந்த கிதாபுல சொல்றாங்க, இன்னி அலிம்து யகீனன், நான் ஒரு விஷயத்தை உறுதியாக நான் அறிந்து கொண்டேன். அன்ன சூஃபியத்தஹும் ஸாலிகூன ஃபில்லாஹ், அந்த சூஃபிமார்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் தான் உண்மையிலேயே அல்லாஹ்வினுடைய பாதையில் இருக்கிறார்கள். வ அன்ன சியரஹும் அஹ்சனு சியர், அவர்களுடைய வழிமுறைதான் அழகிய வழிமுறை. வ அன்ன சியரஹும் அஹ்சனு சியர், அவர்களுடைய வழிமுறைதான் அழகிய வழிமுறை. வ தரீகதஹும் அஸ்வது தரீக், அவர்களுடைய பாதைதான் நேரான பாதை, அவர்களுடைய பாதைதான் நேரான பாதை. வ அஹ்லாகஹும் அஸ்கல் அஹ்லாக், அவர்களுடைய குணாதிசயங்கள் தான் பரிசுத்தமான குணாதிசயம் என்பதாக இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க. அதுக்கு பிறகு உயர்ந்த ஆடையை விட்டுட்டாங்க, உயர்ந்த வாகனத்தை விட்டுட்டாங்க, ஆசாபாசங்களை விட்டுட்டாங்க, அல்லாஹ் அல்லாஹ் என்கின்ற ஒரு நிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. இதுதான் சரி என்பதாக புகழினுடைய உச்சத்தை அடைந்த இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவைகள் அனைத்தையும் துறந்து விட்டு அவர்கள் இப்படி ஒரு நிலைக்கு வந்து அவர்கள் நம்மை விட்டு ஹிஜ்ரி ஐநூத்தி ஐந்து தன்னுடைய ஐம்பத்தி ஐந்தாவது வயதில் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்தார்கள். தஸவ்வுஃப் அப்படிங்கிறதுனா என்ன? மனித படைப்பில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனுடைய உள்ளத்தில் ஒரு விருப்பத்தை வைத்து படைத்திருக்கிறான், ஆசை. அப்ப மனிதன் ஆசைப்படுவான், விருப்பப்படுவான்.
எதையெல்லாம் ஆசைப்படுவான், எதையெல்லாம் விருப்பப்படுவான் அப்படின்னு சொன்னா, எதுவெல்லாம் தனக்கு சுகத்தை தருமோ, தனக்கு கம்ஃபர்டாக இருக்குமோ அதையெல்லாம் அவன் ஆசைப்படுவான். இந்த எல்லா ஆசைகளையும் ஒருமுகப்படுத்தி இறைவனின் மீதான ஆசையாக மஹப்பத்தாக மாற்றுவதுதான் தசவுஃப். அவ்வளவுதான். எனக்கு வந்து கார் பிடிக்கும், ஏசி பிடிக்கும், வீடு பிடிக்கும், நல்ல ஆடை பிடிக்கும், உயர்ந்த செல்போன் பிடிக்கும், இந்த மாதிரி இதுவெல்லாம் பிடிக்கும் இல்லையா? இந்த விருப்பத்தை ஒருமுகப்படுத்தி ஆசைகளையும் மஹப்பத்தையும் அல்லாஹ்வின் பக்கமாக மடைமாற்றம் செய்வதுதான் தசவுஃப். அப்போ எல்லா விருப்பமுமே அல்லாஹ்னு ஆயிடும். அவர்களுக்கு ஆடை பெருசா தெரியாது, வாகனம் பெருசா தெரியாது, வீடு பெருசா தெரியாது, தங்க நகைகள் பெருசா தெரியாது, உலகத்தினுடைய ஆசை வாசைகள் எதுவுமே பெருசா தெரியாது. அவர்களுக்கு பெருசா எல்லாமே ஏ டு செட் எதுதான், அல்லாஹ் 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 என்று இருப்பார்கள். அதிலேயே அவர்கள் இன்பம் காண்பார்கள், அதையே அவர்கள் தனக்கு உகந்ததாக நினைப்பாங்க. வேறு எதுலேயுமே அவர்களுக்கு இன்பம் கிடைக்காது. இன்பம் கிடைக்கிறது பூரா எதுலதான், அல்லாஹ்ல மட்டும்தான் கிடைக்கும். அதைத்தான் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க. புகழினுடைய உச்சத்திற்கு போனாங்க, மக்கள் பாராட்டினாங்க, ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு மார்க்கத்தை போதித்தார்கள். அதுல இருந்து வெளியே வந்து அந்த மஹப்பத்தை அல்லாஹ்வின் மீதான திருப்பமாக மாற்றியதற்கு பிறகு இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, இதுதான்ப்பா சரி, இந்த வழிமுறை தான் அழகு, இந்த அஹ்லாக்கில தான் உண்மை இருக்குது, இதுலதான் பரிசுத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க. இந்த பதினோரு ஆண்டுகள் எழுதிய அந்த கிதாப் தான் இஹ்யா உலூமுத்தீன்.